எடப்பாடி பழனிசாமி மீது அவதூறு வழக்கு பதிவு செய்தார் தயாநிதி மாறன். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் குற்றவியல் அவதூறு வழக்கு பதிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், நான் தொகுதி மேம்பாட்டு நிதியை எழுபத்தைந்து சதவீதம் பயன்படுத்தவில்லை என முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பேசியதைத் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவர் மன்னிப்பு கேட்காவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பேன் என்று தெரிவித்திருந்தேன். ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமாகி மன்னிப்பு கேட்காததால் அவர் மீது கிரிமினல் அவதூறு வழக்கினை பதிவு செய்துள்ளதாகவும் இந்த வழக்கு அடுத்த மாதம் பதினான்காம் தேதி விசாரணைக்கு வருவதாகவும் கூறினார்.
பிரச்சாரத்தின் போது, தேர்தல் பரப்புரை போது முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மைக்கு புறம்பாக என் தொகுதி மேம்பாட்டு நிதியை நான் பயன்படுத்த எழுபத்தைந்து சதவீதம் நான் பயன்படுத்தாமல் இருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரது ஒரு அவதூறை பொய் என்று தெரிந்து எனக்கு அவதூறு ஏற்பட்டிருந்த வகையிலே சென்னை தானா தெருவிலே மத்திய சென்னையிலே பேசியுள்ளார். அதை எதிர்த்து நான் அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்தேன். இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், கேட்காவிட்டால் நான் நீதிமன்றத்தை நாட செல்லும் என்று. ஆகையால் அவர் நான் அவர் மன்னிப்பு கேட்காததால் இன்று எழும்பூர் நீதிமன்றத்திலே அவர் மீது அவதூறு, கிரிமினல் அவதூறு வழக்கினை நாங்கள் பதிவு செய்துள்ளோம். அடுத்த மாதம் பதினாலாம் தேதி அது விசாரணைக்கு வருகிறது. இது வரைக்கும் பார்த்தா தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் மேல் என் தொகுதி மேம்பாட்டு நிதியை நான் செலவழித்திருக்கிறேன். சுமார் பதினேழு கோடி எனக்கு ஒதுக்கப்பட்டது. கொரோனா காலத்திலே அது தடுத்து நிறுத்தப்பட்டது. பதினேழு கோடியிலே மீதம் இருப்பது வெறும் பதினேழு லட்சம் தான். அத்தனையும் என் மத்திய சென்னை தொகுதிக்காக நான் செலவிட்டிருக்கிறேன். விவரங்கள் இருக்கிற.